புத்தக பித்தனுக்கு வருக. நான் முகமது ஃபிர்தோஸ். என்னடா திடீர் திடீர்னு வரான், திடீர்னு காணாமல் போயிடறான்னு நீங்கள் நினைக்கலாம். என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய வேலை பளு தான். இப்படி 1008 காரணம் சொன்னாலும் நான் தான் பொறுப்பெடுத்து ஒவ்வொரு காணொலியும் போடணும். அதை போட முடியாமல் போகிறதுக்கு என்னோடய தவறுனே சொல்லலாம். சரி, இந்த காணொலியில் நான் எதை பற்றி பேச போகிறேன்னு பார்த்தோன்னா, Tirunelveli Melapalayam அளவில் மாணவ மாணவர்களுக்கு வந்து 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு தேர்வு நடைபெற்றுச்சு. அதில் எல்லாருமே ஒரு நல்ல மதிப்பெண் எடுத்திருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பில் நல்ல மதிப்பெண் எடுக்கிற மாணவ மாணவியர்களை ஊக்குவிக்கும் விதமாக ஒரு பரிசளிப்பு விழா வந்து நடைபெறும். இதை நடத்துகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, Melapalayam த்தில் உள்ள மீஃப் லைப்ரரியும் MPMPROFங்கிற ஒரு அமைப்பும் தான். அதே மாதிரி இந்த ஆண்டுக்கான பரிசளிப்பு விழா அடுத்த மாதம் நடைபெற இருக்குது. இதில் 10ஆம் வகுப்பில் போத்து CBSE state board ரெண்டுலேயும் 500க்கு 470 மதிப்பெண் அதுக்கு மேலே எடுத்தவங்களுக்கும் பரிசு கிடைக்கும். அதே மாதிரி 12ஆம் வகுப்பில் 600க்கு 540 மார்க், இது ஸ்டேட் போர்ட்லேயும் சிபிஎஸ்சியில் 425 மார்க் எடுத்தவங்களுக்கும் பரிசு கிடைக்கும். இதை நீங்கள் முன்னக்கூடியே வந்து பதிவு பண்ணணும். இதை பதிவு பண்ணுறதுக்கு நீங்கள் எங்கே போகணுன்னு பார்த்தீங்கன்னா, Melapalayam அத்தேடி மேலத்தெருவில் தான் இந்த மீஃப் நூலகம் அமைஞ்சிருக்கு. இங்கே இரவு 7 மணிலேருந்து 9:30 மணி வரைக்கும் நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். கடைசி தேதி பார்த்திங்கன்னா அடுத்த மாதம், அதாவது June 8ஆம் தேதி. அதுக்குள்ளே நீங்கள் பதிவு பண்ணிடுங்க. உங்களுக்கான பரிசு கிடைக்க வாழ்த்துக்கள். இது தொடர்பாக நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணுன்னா நான் கீழே வந்து 2 கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அவங்கள தொடர்பு கொண்டு முழு விவரத்தையும் தெரிஞ்சுக்கங்க. மேற்கொண்டு ஏதாவது புத்தகம் சம்மந்தமான ஒரு காணொளி போடணும் ஆசை தான். அதிகமாக வாசிச்சிருக்கேன். அதே நேரத்தில் வேலை பளுவும் இருக்குது. இதுக்குன்னு நேரம் ஒதுக்கி கண்டிப்பாக நான் போடுவேன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி. மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை மட்டும் அமைக்கிறேங்க.